முடிஞ்சிச்சா? அடப்பா முடியல நாச்சிக்கிறப்பா.
அந்த பொண்ணு எப்ப ஆடி முடிஞ்சா?
முடிச்சிட்டாளா? நான் முடிக்கல நாச்சி கிடக்குறான்.
நீ அப்ப இசையில அப்படியே முழுகிட்ட.
ஆவா பாபா சூப்பரா நம்ம அருமான.
ஆமா ஆமா.
ஆனா அந்த ஆட்டத்துல எனக்கு பிடிச்ச பீஸ்னா தெரியுமா?
நல்லா இருந்துச்சு.
இந்த லாஸ்டா ஒண்ணு போட்ட மன்னர்கிட்ட,
எந்த பீஸ்னா எப்படி?
இதுதான் சூப்பர் பீஸ். இது வரையும் இது வரையும் இது வரையும் யார் அவர் சொல்றதுக்கு வாயே
ஐயோ நீங்க நீங்க தான் வாய் திறந்து சொல்றீங்க, மன்னர் சொல்லவே இல்லையே.
மெய் மறந்து உட்கார்ந்துட்டாருமா.
கிடையாது, சிரிச்சு கிடக்குறாரு அவர்.
மெய் மறந்து போயிட்டீங்களா?
பா சிரிக்கிறாரு, என்னடாப்பா இதெல்லாம் ஒரு டான்ஸாடா வாய் பார்க்கல சொல்லிட்டு.
சரி மன்னர்.
சூப்பராச்சு. என்ன ஓடா
அண்ணா நான் என்ன கேட்பேன்? நான் பொண்ணு கேட்க போறேனா, இல்ல பொருளை கேட்க போறேனா, ஆடை கேட்க போறேனா, வேற ஏதாவது ஆபரணத்தை கேட்க போறேனா?
அதெல்லாம் எல்லாம் விளையாடு பேசி. வேற என்ன கேளு, என்ன ஒன்று கேளு.
சின்ன பொருள்னா ஒன்னே ஒண்ணு, ஐஸ்கிரீம்.
சப்பத்துக்கா?
இல்ல அது எப்படிதான் சாப்பிடு?
அது தொண்டை கட்டிக்கோ, வேணாம் சப்பி தான் சாப்பிடணும்.
வேண்டாவா?
வேணாம் வேணாம் தொண்டை கட்டிக்கோ.
சரி வேற என்ன கேட்கறது?
கேளு வேற என்ன கேளு.
ஆ அண்ணா லாலிபப்னா?
அதுவும் தப்பு தண்ணி உன் மேல. வேற என்ன கமரை கட்டி கலக ஒன்று கேளு, அதே கேட்டுக்கிற வந்துருந்து நான் சொல்ல மாட்டேன்.
சரி நான் இது மட்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா அண்ணா?
ம் உன் மேல மூணு தப்பத்து தாண்டியே பலால் பலான் அனுப்புறான்.
புச்சைஸ்ண்ணா. சரி போங்கண்ணா, எதுவுமே வேண்டாம் அண்ணா.
இதுலேயே ஐந்து கிடக்குறீங்க எப்போ பார்த்தாலும்.
இது மட்டும் இல்லைன்னு கடைசியா சொல்லிடாதீங்கண்ணா.
என்ன எள்ளு ஒன்று தானே என் பேக்கில் வாங்கி ஒரு வச்சாச்சு, போ போய் எடுத்துக்க போ.
எள்ளு உருண்டை. ஆமா ஒரு வாரமா இந்நேரம் ஜிப்பிலாம் டைட் ஆயிட்டு இருக்கோம்.
ஆமா மேலே இங்கே ஆட்டிங்காடு ஓப்பன் ஆகும் போ.
அப்படியே ஓப்பன் ஆகலைண்ணா அண்ணா, அப்படியே ஓப்பன் ஆகலைன்னா ஒரே ஒரு கால் போடுறேன்.
என்ன தாட்டி விட்டு ஆட்டிங்காடு போ. நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு போ.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை?
ஏ போடி, நைன்டே சாப்பிடல ஓவருக்கு போயிட்டு நீ.
சரி வரேன்.
ஆ போடி, நான் வச்ச உயரமா பேசி பேசுறேன்.
அடுத்து
அதான் ஓடி வாங்க. இந்த பொண்ணு உக்கார். இந்த பாய பார்த்தா டிஸ்வா சாய்ந்து பாட்டுக்கிறீங்களா? ஒல்லியா வாட வாடன்னு சட்டி பொண்ணு டிங் டிங் டிங்னு ஆடி கிடக்கும். ஆ அவங்க கோயந்தா பொண்ணு இது.
கொஞ்சம் மன்னா, அனைவரும் என்ன மனதார வாழ்த்துங்கள்.
ஆமா கோயந்தா. சரி நல்லா ஆளுங்களை மயக்க கற்றுக்கினீங்க.
யாரு?
ஆ ஆ பின்ன மண்ணக்கிட்ட அப்படி போடுங்க.
நானா? என் பார்வையா
ம்
என் பார்வையே அப்படிதாங்க. நான் என்னங்க பண்றது?
அதுதான் சொல்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். சரி சரி ஆட்டு ஆட்டு.
வணக்கம் பெரியவரே.
ஐயா உனக்கு தான் போட்டாங்க.
அவர் அங்க இருக்காரு, அவருக்கு எதுக்கு நான்?
ஏய் என் மூஞ்சி இங்கே இருக்குது அங்கே போட்டுக்கிறா.
எங்க ஒரு பெரியவங்க வயசுல, அதனால மரியாதை கீழே குனிஞ்சு ஏன் அப்படிலாம் பேசாதுங்க.
நீ ஒன்று குஞ்சிலாம் போட வேணாம். என்ன அப்படி நீ என்ன பாசத்து நீ பாச. ஆனால் உன் அழகு யாருக்கும் வராது.
ஏங்க ஏன் இதுலன்னா
பிரமாதமான அழகு, அப்படியே வெளிப்படையா. ஆ
நான் என்னன்றேன்னா, நீ மூஞ்ச பார்த்து பேசு. நீ எதுக்கு மத்த இடத்த ஏன் பாக்குற?
மோ ஆண்டவன் கண்ணை எதுக்கு வச்சுக்கிறான்?
எதுக்கு வச்சிருக்கான்?
அழகு ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறதுக்கு இப்படி மினுக்கின்னு வரல.
அப்ப வேற எதுக்கு?
நிறைய ஆடியன்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்கன்றதுக்காக இப்படி வந்திருக்கு.
ஆ ஓ அதுக்காக.
ஆமா,
அப்ப கல்யாணத்துக்கு மட்டும் நல்லா மினிக்குன்னு நகை போட்டுக்கின்னு மேக்கப் போட்டுக்கின்னு தலை மம்பு வச்சுக்கின்னு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இந்த பேர் பேக் மாட்டிக்கின்னு ஹீல்ஸ் எல்லாம் போட்டுக்கின்னு டிங் டிங் பாருங்க. எதுக்கு எதுக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறதுக்கா போறீங்க?
ஏங்க அங்கேயும் நாலு பேர் பாப்பா, அங்கேயும் நாலு பேர் பாப்பாங்க தாங்க போவாங்க.
ஆ, அதனால தான் பார்த்துங்கிறேன் நான்.
நீங்க பாக்குறதுக்கான இப்படி ஒன்றும் வரல.
ஆனால் உன் அடக்கு யாருக்கு வராது, பிரமாதமாக நடக்கும், யாரும் கிடையாது.
ஏன் இது முன்னாடி அடக்கம், இதோட அடக்கம் அடக்கமா யார் ட்ரெஸ் பண்ணுவாங்க?
திரும்பி காட்டு உன் அடக்கு காட்டு.
காட்டவா? பா
பாருங்கம்மா, பாருங்க, எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல, செங்கல் இல்லை போல அப்படியே விட்டுக்கிறான்.
அதுக்கு வருது தடவை பக்கத்துல இருக்குது.
வெறும் பேஸ் மாட்டம் மட்டும் போட்டு வச்சுக்கிறான். பாத்தீங்களா? நீங்க அறுபது சென்டிமீட்டர் எண்பது சென்டிமீட்டர் பாருங்க, வெறும் பதினஞ்சு சென்டிமீட்டர்.
ஐயோ
ஆனால் அந்த பொண்ணு ஏரி வேலைக்கு பொண்ணு வச்சுக்க, ஒரு ஆம்பளை ஊருக்குள்ள இருக்க மாட்டான், எல்லாம் ஏரி வேலையில் தார்ப்பான்.
ஆ எதுக்குங்க இதை பாக்குறதுக்கா?
இதை பார்க்கறதுக்குன்னு.
இதை பார்க்கவா?
ஆமாம் ஆமாம்,
இதை தெரிஞ்சிருந்தா கௌரவமான எங்க ஊருக்கு ஏரி வேலைக்கான போயிருப்பேன்.
நீ அதுக்கே போயிருக்கலாம், அங்கெல்லாம் போனா விரால் பிடிச்சிருக்கலாம்.
வேற இல்லைங்க, எங்க ஊர் ஏரியில தண்ணியே இல்லை.
நீ வந்து என்ன பிடிக்கும் பாரு. ஆ, விரால் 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 விரால்.
வேற ஆளா வேற ஆளா?
ஓ, இளவரசர் கூட இருக்கிறாரா? போய்ங்களா? ஏய் ஏய், அவர் கூட வெளிநாட்டில் பார்த்துட்டு இருக்கிறாப்புல ஆ ஆ சரி, பரவாயில்ல.
வேணாங்க சாமி, சார் அதெல்லாம் வேண்டாம். எனக்கு வேறாலும் வேணாம், வேற எவனும் தேவையில்லை. நான் நானாவே இருக்கிறேன்.
ஆ சரி, அதனால ஆர்டர் பாடுறோமா.
ஓகேவா?
திரும்ப எழுதி காட்டு.
நான் காட்டினால் எது கேட்டாலும் இல்லைன்னா சொல்லக்கூடாது.
என்ன ஓரமா நான் தரேன் தரேன். மோ, என்கிட்ட இருக்குது, தர போறேம்மா சத்தியமா.
நிச்சயமா அப்புறம் ஏமாத்த கூடாதுங்க.
ஏமாத்த மாட்டேமா.
ஏற்கனவே ஏமாத்த போய் நொந்து நூலாகி நின்றுட்டு இருக்கு.
ஏன் நூல் ஆகுறா?
தயவு செய்து இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஓகே சரி காட்டவா?
சரி சரி சரி. ஆ காட்டு. ஓ, என்ன பீஸ் அமுச்சுக்கிறீங்க? ஆ, இல்லை நாரும் தோல்மா வந்து நின்றுக்குதுங்க. ஓ, இவன் நான் மன்னர் ஒரு மாதிரியா பேசுகிறாரு. இவன் கொஞ்சம் லம்பா அனுப்பு. என்ன இது போல் பேசுறீங்க? துட்டு வேணுமானா யார் உங்கள் கால் போய் ஓய்ங்க அனுப்பி ஆளை.
யார வச்சுக்கிறீங்க?
அவன் ஆள் அமிச்சு வந்தான். என்னடா நினச்சிங்கிறா? மன்னர் ஒரு மாதிரி உட்காந்துக்கிற. என்ன இல்லை வத்தல் சோத்திரமா அனுப்பிச்சிங்க.
வத்தல சொத்தல நல்லா தான் நாட்டி ஆடுறாங்க. என்ன
அது ஆடு தெரியுமா? ஆள் லம்பா என்னப்பா அவன் ஒரு மாதிரியா பார்க்குறாங்கண்ணா.
லம்பா இருக்கணும்.
ஆ சரி சரி, அது பீஸ் அது ஓய்ங்க அனுப்பு. ஆ ஆ பாரு, ஒருத்தன் தண்ணி எடுத்துன்னு வரான் பாரு அடிக்கிறதுக்கு. ஆ சரி, ஓகே ஓகே. ஆ அடுத்து என்னம்மா? என்ன ஆ ஹலோ வணக்கம்மா.
என்ன பண்ணு?
தண்ணி வேணுமா?
இந்நேரத்துக்கு யார் உனக்கு ஃபோன் பண்ணுறா?
ஆ
இந்நேரத்துக்கு உனக்கு யாவோ ஃபோன் பண்ணுறா?
யார் போன்? நான் போன் பண்ணணும்.
யாருக்கு பண்ணீங்க?
ஆ, ஒரு இன்சார்ஜுக்கு.
இன்சார்ஜா?
ஓ, இவங்களாம் அனுப்புற இன்சார்ஜ்.
ஆ ஆ ஆ என்னத்து பண்ணுனுங்கிறா?
ஆ ஏங்க நீ தான் ஏதோ கொடுக்குறேன்னு சொன்ன.
யார் உனக்கா?
ஆ தரமாட்டியா?
ஆ எப்போ சொன்ன? யார் ஓன்மா?
ஆமாம்.
கேளு.
ஏங்க ஆமாம், இவர் யாரு?
ஆ மன்னர்.
மன்னர்.
ஆ இளவரசர்.
இவரு இளவரசா?
இது சின்னது, இது பெருசு.
நான் அதெல்லாம் கேட்கலங்க.
ஆ இளவரசர் யூரியன் ஜாமான்
யாருன்னு கேட்டேன்னா சொல்லிட்டு அதோட விட்டு.
ஏய் எஜமான்.
ஆ எஜமானா?
எஜமான். ஆ ஆ
சரி, இளவரசர் கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலை, தண்ணி தாங்கிற, இன்னும் லைசன்ஸ் லைசன்ஸ் எடுக்கல.
ஆகலையா? அவர் பேக்ரவுண்ட் எப்படிங்க?
பேக்ரவுண்ட் நல்லா பெருசு தான். அவர் மன்னர்னா.
பே அந்த பேக்கை கேட்கல நான்.
ஆ ஆ ஏன் இளவரசனா வசதி இருக்கா?
நல்லா வசதியா இருக்காரா?
என்னம்மா பேசுற?
நான் தெரியாத உங்ககிட்ட கேட்குறேங்க.
அவர் வசதியை பற்றி உனக்கு நான் சொல்லி தெரியணுமா?
ஆ
பாரு, அவங்கவுங்க ஜட்டி உள்ளே போட்டு போய் இவர் வெளியே போட்டுங்கிறார். ஏன்னா வசதி அவர் எங்கே வேணாலும் போடு, கேட்க யாரும் முடியாது தெரியுமா?
ஓ அவ்வளோ வசதியா?
பார், என்ன கேட்க முடியுமா?
சரிங்க சரிங்க. நான் வந்து இன்னும் எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை, அதனால இளவரசன் நம்பர் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, நான் எப்படியாவது கரெக்ட் பண்ணி பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓ ஆ ஓ பிக்கப் பண்ண பார்க்குறீங்க, நம்பர் வேணும் வாங்கிக்க, நான் தரேன். நான் என்ன கிடையாது, அவர் வெளிநாட்டிலேருந்து வர வச்சுதான் நான்.
உனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தானா?
ஆமாம், நம்பர் தானே குறிச்சிக்கோ,
அப்போ நம்பர் தெரியுமா? நீங்கள் சொல்லுங்க, நோட் பண்ணிக்கிறேன்.
நோட் பண்ணிக்கோ. எங்கே நோட்டுக்குது
இல்லைங்க, மனசுக்குள்ளேயே நோட் பண்ணிப்பேன்.
மனசு? ஓ பெரிய ஆள் பழகு சொன்னோன்னு பட்டு பண்ணு குடிச்சிட்டாங்க.
எத்தனை நம்பர் நோட் பண்ணி டெலிட் பண்ணியிருப்பேன்.
ஓ டெலிட்டு, நீ எதை டெலிட் பண்ணியோ?
சொல்லுங்க எப்பா, நீ சொல்லு எப்பா. நீ ஆட்டினது ஏட்டின எனக்கு தெரியும்.
அட்லக்க பொட்டலத்துன்னு பத்து பத்து ஆ இட்லாத்துக்கு பட்டலத்துக்கே அட்லாந்துக்கு சுக்குதான் இருக்கேன்
பாட்டாயி மூச்சு நீ சொல்லல. நீ சொ பேசுறத பார்த்தா நானே மறந்துடும் போல இருக்கு. நீங்க ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
மறக்கணும். சரி எழுதிக்குமா.
சொல்லுங்க.
ஒம்பது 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 ஒம்பது.
வாயை மூடுறியா?
என்ன
என்னடி அஞ்சு நம்பரை ஒன்பது பத்து ஒன்பதா?
அது பத்து நம்பர் ஒம்பது தான். ஆமாம்,
எந்த உலகத்துல ஃபோன் நம்பர் பத்து ஒன்பது வாங்கிட்டாரா?
ராஜா நம்பர் வாங்கி வச்சுக்கிறார். வாங்கிட்டார், அவர் கூட சொல்லி வாங்கிட்டார்.
எப்பங்க கொடுத்தப்ப வாங்கிட்டாரா?
ஆமாம்.
ஏங்க எந்த உலகத்துல பத்து நம்பர் ஒன்பது வந்திருக்கா?
ஆ ஓ வந்துச்சு, வாங்கிட்டாருமா.
அப்படியா?
ஆ எதனா பண்ண, இன்னும் ட்ரை பண்ணு.
இப்ப நான் என்னங்க பண்றது?
ஆ ஆ போதுமா?
ஆ வேணாங்க, ட்ரை பண்ணதெல்லாம் போதும் சாமி. ஐயோ வேணாவே வேணாம்.
என்ன எங்கள் அப்பா எங்கள் அப்பா புதற்குள்ள இருக்கிற கதை உண்டு. இப்படி வேணா இல்லை இல்லைன்னு சொல்லி தான் இப்போ இருக்குதுன்னு அர்த்தம்.
எப்படியாங்க? அட்ல அப்படி கட்டலாடியாது. நாட்டில் தட்லத்தியமா சொல்றேன், வீட்டுலதுக்கு அப்புறம் தெட்ல கட்டலாடியாது.
ஏன்டி ஏய் ஆ இதுக்கு மேட்டி அந்த கடையே கிடையாது.
எப்பா
ஏ நாடாமா
நீ எதுக்கு இப்ப பப்ளிக்கே இவ்வளோ டீ வர வந்துச்சுங்க? நான் போயிட்டு வரவா?
அப்பா போ போ புடி குடிங்க, முதல்ல குடிங்க.
சரிங்க, நான் போயிட்டு வரவா?
போ ஏ போடியா.
நான் ஒரு டைம் என்ன பண்ண, வீட்டில் போயிட்டு நீ சொன்ன நம்பரை ட்ரை பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
என்ன திரும்ப வருது? This number not reachable.
Try பண்ணா வராது, பட்டன் அழுத்தினா தான் வரும்.
ஆ நான் அப்படிதாங்க பண்ணேன்.
ஆ ஆ
இல்லை என்றால் நம்பரை சரி பார்க்கவும், அப்படி இல்லைன்னா வேற ஒருவரோட தொடர்பில் உள்ளார்.
கரெக்டு. வேற எங்கன்னா இருந்திருப்பாரு.
நீ கொடுக்குற நம்பர் தவறு.
அப்படியா?
ஆமா, வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்கிற நம்பரை எனக்கு கொடுப்பேன்.
சரி பரவாயில்ல போ. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன்?
என்னங்க நீங்க போயிட்டு வரவா?
போ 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 போ.
பார்க்கணும் வேற
எவன் ஒழுங்கா பேசுவான் ஃபோனில்? ஆ காஞ்சி ஊத்தல வரானா வச்சுக்கோ, இங்கே நான் வந்துட்டேன் மாங்கால கூட்டு ஓட்டு விட்றான். நீ என்ன பண்ணுவ?
அது யார் சொல்றது?
எல்லாம் தான். அதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன்? அது போல காலமாக போச்சு. அடுத்தது யார்?
சபா அருமை அருமை.
ஏடிஎம் இருக்குது போ.
ஏய்
என்ன நினச்சிங்கிறா? நானும் அப்பத்துன்னு சொல்லிங்கிறா. என்ன நினச்சிங்கிறா? என்ன வரத்துல வரத்துல சொல்லுமா? அது என்ன நினச்சிக்கிறீங்க?
இரு இரு இருப்பா இருப்பா இருப்பா
தேவையில்லையா? கூட வரும் தேவையில்லையா? கேன்சல் பண்ணியா? இந்த இந்த அமௌண்ட் இந்த எப்படியா? ஆளுக்கு அஞ்சு ரூபா எடுத்துன்னு போங்க. ஆமாம், டிரைவருக்கு எனக்கு சைடில் அடிக்கணும் கிடையாது. இந்த என்னயா நீ வந்து சத்தமா ஒரு ஒரு ரூபா ஒரு மாதிரி உக்காந்துக்கிறாரு.
இரு இருப்பா இருப்பா. யார் அவருங்க? ஏய் போன்ல அப்படி யார் தான் அவரு?
ஆ ஓ தேவையில்லையா? தேவையில்ல, கேன்சல் பண்ண புள்ள ஒரு கேன்சல் பண்ணு.
யார் தான் யார் போன்ல?
ஆ தேவையில்லையா?
ஏய் நிறுத்து நிறுத்துறா.
நீ வாடா.
போன்ல யார் தான்?
போன் கம்பெனிக்காரனுக்கு
போன் கம்பெனிக்காரனுக்கு ஏன் பண்ற நீ?
அவனு ஃபோன் பண்ணா ஓனர் சொல்ல போறான்.
நாலு பேருக்கு கொடு.
என்ன இந்தா ஆளுக்கு அஞ்சு ரூபா எடுத்துன்னு போங்க.
இது அதுக்கு எனக்கு கொடுக்குற?
டேய் டேய், நாங்கள் என்ன அஞ்சு ரூபா வாங்குறோங்களா?
ஆளுக்கு அஞ்சு ரூபா. ஆ நச்சுங்களே
ஏய் ஓ, இப்ப வந்த பெண்கள் சரியா நாட்டியம் ஆடல.
ஏக்கா ஆ சரி, என்னது இப்போ இப்போ சூப்பருங்க, super. Okay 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 okay. ஆ அதோ ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு. அப்பா சூப்பர் ஒன்று வந்தான்.
இவங்க தலைவியா வராங்களா?
ஆமா ஆமா, சூப்பர் ஆள் வந்தான்.
இவங்க தான் தலைவி.
ஆமா ஆமா, அருமையான டான்ஸ். நாட்டுப்புற கலை வந்துங்குதான்.
நாட்டு பிறகு வரட்டும் வரட்டும் அப்படின்னு
அமுச்சிட்டாரான், காரில் அமுச்சிட்டாரான். வந்துச்சான், இறங்கிச்சான், கேணி கேட்டு வந்து வந்துக்கிறான். ஆ ஆமா ஆமா.
ஏன் ரோட்டே வர மாட்டாங்களா அவங்க?
ஐயோ, அது ஹெலிகாப்டர் அந்த பக்கம் இறக்கி விட்டுக்கிறாங்க.
ஓஹோ,
வந்துங்கடா அது. ஆ இதை கூப்பிட்டா ஓடிவாமோ. வரா பாரு, வரா பாரு. இது என் வீட்டு வாஷிங் மிஷின் மாரி ஆட்டு பாட்டு.
வாழ்த்துங்க.
அது கூட ஒரு நாள் பார்த்து போனா துணி பீர அப்படி டுகுடுகுன்னு ஓட்டியான்ட்ட வெளியே நான். அதே மாதிரி ஆட்டுது. அங்கே துணி போட்டா வெளுக்கும், இங்கே போட்டா என்ன வெளுக்குமோ? ஏமா இங்கே போட்டா என்ன தட்டி விடுறாரு பத்தியா மன்னரு, தட்டிட்டாரு.
ஹலோ மன்னா, மன்னர் என்றால் மன்னரை போல் நடந்து கொள்ளுங்கள்.
மோ மோ துட்டு குத்திட்டுன்னு வரது என்னத்துக்கு?
அதுக்காக அடிச்சிட்டு போறதா?
நாங்கள் தட்டுவோம், எங்கே வேணாலும் தட்டுவோம்.
ஏங்க என்னங்க அவர் எங்க அடிச்சிட்டு போறாரு?
அவர் எங்கே வேணாலும் அடிப்பார். ஆ அதுக்கு தான் துட்டு குத்திட்டுன்னு வரது.
ஏங்க அதுக்கு சூளை அடிப்பாங்களா?
எங்கே வேணாலும் அடிப்பான். ஆ
ஒரு மன்னர் சூளை அடிச்சிட்டு போறாரு.
அவர் எங்கே வேணாலும் அடிப்பார். சூழ் அடிப்பார், பூட்டில் கூட அடிப்பார். உனக்கு அந்த காதை. ஆ டிக்கியில் கூட அடிப்பார் அவர்.
அந்த வார்த்தை அந்த வார்த்தை சொல்ல முடியும்.
ஆ டிக்கின்னா என்ன தெரியுமா? பின்னாடி.
அதுக்கு அது ஒரு பெயரா?
ஆமாம் ஆமாம்.
சீ என்னப்பா இது, எனக்கு ஒரு மாதிரி அப்படி என்னடா நீ?
ஏ நீ எங்க அடிக்கிற முன்னாடி?
பூசி பூசி போச்சுடா.
அது முன்னாடி அடிக்கிற,
அது அது நான் பூசி இங்கே போதும், அங்கேயே அடிக்க போதும். என்னடா பேசுறேன்?
அதுவும் பின்னாடி பூச்சி இருக்கும். எங்க அப்பா அடிச்சிருப்பாரு, அதுக்காக அவரை எப்படி சொல்றீங்க?
ஐயா ஐயா எப்பா சாத்தான் சாத்தான். சரி வேணாமா. ஏமா ஏன் இவ்வளோ லேட்டா?
ஆ வேலூர் போயிருந்தேன், புக் பண்ண.
என்னத்துக்கா? எத்தனை பேர்? Sir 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 sorry sir, எத்தனை புக்கிங் சாரி.
ஏங்க என்னுடைய தொழிலுக்காக பில் போட்டு வந்தேன்.
ஓ பில்லு போட்டியா?
ஆமா ஆமா.
நீ பில்லு போட்டியா?
புரியல புரியல.
பில்லு போட்டியா?
ஆமா அண்ணா என்ன பண்ண போறேன்?
அதை தான் நானும் கேட்குறேன், பில்லு போட்டியா?
ஆமா
தெரிஞ்சுக்கலான்னு தான்மா,
ஏம்பா பில்லு
ஆமாண்டா. டே
தெரிஞ்சுக்கலான்னு தான்.
போட்டப்பா. ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
பில்லு எழுதிட்டு வந்தேன். இன்னொரு முறை
ஆ சரி இருக்கட்டான். ஏம்மா இங்கே பாரும்மா, ஒன்றும் விசில் அடிக்கல, அங்கே அடிக்கிறாங்க.
நீ சொன்னல, அதுக்கு எதிர்பார்க்க அப்படிதான் வரும்.
இல்ல அது ஒரு மாதிரி பண்றது எனக்கு பிடிக்காது.
ஏ
ஏய் சோடப்பு கட்ட, நீ அடிப்ப, நான் உன்னை அடிப்பேன்.
நான் ஒத்தா அடிப்பேன், அது என்ன பண்ண சொல்கிறேன்? யார் அடிச்சு தான் பாரேன்,
என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
ஆடத்தான்.
அப்படியா?
ஆமாம்.
உடனே வா.
அப்போ ஏன் காலைல தான் ஆடான், தலைகாணி பை வேணுமா? கூட போட்டுக்க யாருன்னா?
ஆஹா ஏசி வேணும், கீசிலாம் வேணாம்.
ஆ ஏசி கீசி. ஆஹா பரவாயில்ல பரவாயில்ல, உஷாராக தான் ஏ ஏசியில் வேணாப்பா.
ஏசி பயிர் என் நடுப்புற போய் படுமா?
ஆ கரெக்டுப்பா, நீ நாற்றுல போய் பார்த்துக்கோ, பிரமாதமாக இருக்கும்.
ஆ
ஏய் எல்லாம் வந்துக்கிறாங்க, நாட்டி ஆடு.
என்னடா ஏன் சொல்ற? ஒரு நாட்டிக்காரினா கேவலமா போயிடுச்சா?
ஏ ஏபிசியில் முதல் வார்த்தை என்ன?
ஏ அது ஏன்றது ஏன்னு சொல்லு.
அதான் சொன்னேன் ஏன்னு. மோ அப்படி சொல்லாது மோ, அது பல மாடல் சொல்லலாம்.
ஏ you respect.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ பல மாடலில் சொல்லலாம். கேட்டா? ஆ அது எப்படி இருக்குது?
ஏ இது
இது இன்னொன்னுங்குது.
ஆஹா, இது எப்படி இது? ஆ சரி, அதனால் நாட்டு போகிற சிறப்பாக ஆடு.
சரிங்க. நான் ஆடினால் மொதவே வந்தேன்.
ஆ, நீ எல்லாரும் குத்துவாங்க. எப்பவுமே முன்ன குத்தமான பின்னாத்தான் குத்துவாங்க. எப்படி ஆடுற, ஏத ஆடுறன்னு பார்த்து உன் கலையை பரப்பு.
அப்படியா? எதிர்பார்க்கிறேன்.
கமான்.